யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும்.
யார் சாமி எங்கிருந்து வந்திருக்கா?
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
பாம்புனா புத்துக்குள்ள கைய விடணும், குருவினா கூண்டுல கைய வைக்கணும்.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
சிங்கம்னா காட்டுக்கு போகணும், மானுன்னாலும் காட்டுக்கு போகணும்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
மாமா, I love you.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஷல்லல்லா ஷல்லல்லா ரெட்டை கால் வெண்ணிலா, என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமிலா.
ஆம்பளைங்க வச்சிருக்கும் மீசை எனக்கு பிடிக்கல, மீச கொஞ்சம்
முறுக்கு மீச வச்சா நல்லா இருக்கும். நாங்க
நான் தான் உங்க குட்டி அந்த ரசிகா கலச்சி பேசுறேன். தம்பிகளை வந்து
அக்காவோட ஃபேனு, அக்காவோட ஃபேனு, அக்காவோட ஃபேனு.
தம்பி வந்து போயிட்டு இருந்தாங்க. நாங்க ரீல்ஸ் எடுத்திருந்தோம். பார்த்தோன்னே போய் ரொம்ப தூரம் திரும்பி இருந்தாங்க. நான் வந்து மூஞ்சி அடிச்ச மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நிறைய பேர் கையை பிடிச்சு பிடிச்சுதான் இழுக்கிறாங்க.
என்ன தைரியம் வந்து என் வீட்டு பொண்ணை கை பிடிச்சு இழுத்துருப்ப?
உலக அழகுக்கு அதனாலதான் கையை பிடிச்சு இழுத்துருப்பேன்.
முகரே பாரு முகரே.
ஐயோ நான் அழகியா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
I love you. யாரா நீ? I am so beautiful.
இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
கொந்தளிச்சாதீங்க என்ன, பொறுமையா கடப்பிடிங்க.
விவசாயமா நீ பண்ற? பண்ணுவ பண்ணுவ.
உங்க காதல் இவ்வளவு ஆழத்துக்கு போயிருச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் பதறாத, எல்லாம் போக போக சரியா போயிடும்.
விலக தெரியாதா?
Thank you.